DD Tamil நேயர்களுக்கு வணக்கம். அன்னைக்கு ரொம்ப பசியாக இருக்குதுன்னு சொல்லி நம்ம விட்டோம். இப்போ அந்த பசியை நம்ம தொடர்கிறோம். இப்போ பசியை எடுத்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து ஃபுட்டும் கொடுத்தாச்சுன்னு வச்சுக்கோங்க, அதை கவனிச்சிட்டோம். ஸோ இனி அது வந்து அரைக்கிறதுக்கு ரெடியாக இருக்குது. ரைட். இப்போது பசிக்குதுமா அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஹங்கர் ஹங்கர் அப்படிங்கிறதுக்கும் ஆப்பிடைட் அப்படிங்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. என்னன்னா, உங்கள் ஆப்பிடைட் நல்லா இருக்குதான்னு கேட்பாங்க டாக்டர் வந்த உடனே. நீங்கள் அதாவது ஹங்கர் அப்படிங்கிறதுனா ஒரு அது வந்து ஒரு ஃபிசியோலாஜிக்கல் ஒன், அதாவது எல்லாருக்கும் இருக்கணும், இப்படி இருந்தால் தான் நார்மல் அப்படி நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு பேர் தான் வந்து ஹங்கர். பை காலியானோடனே அது வரணும் அப்படிங்கிறது ஹங்கர். ஆப்பிடைட் என்னன்னா, எனக்கு இப்போ தான் சாப்பிட்டு வந்திருப்பேன், பட் என் ஃப்ரெண்டு ஏதோ சிப்ஸு சாப்பிட்டுட்டு இருக்கான், எனக்கு அந்த சிப்ஸை பார்த்த உடனே எனக்கு ஒரு டிசையர் வரும், என்னன்னு எனக்கு சிப்ஸும் சாப்பிடணும் போல இருக்கேன்ட்டு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு பேர் வந்துட்டு டிசையர்னு சொல்லலாம், இல்லைனாக்கா ஆப்பிடைட்டுன்னு. ஏன்னா ஐஎம் அது வந்து ஏன்னா இப்போ ஆப்பிடைசர்னு இப்போ நீங்கள் ஹோட்டலுக்கெல்லாம் போனால் என்ன பண்ணுறாங்க, முதல்ல ஒரு இது வைக்கிறாங்க, ஏன்னா ஒரு சூப் மாதிரி சாப்பிடுங்க. எதுக்குங்க soup? It is an appetizer. ஏன்னா அது ஒன்றா மேலும் மேலும் சாப்பிட வைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ஐட்டம் கொடுக்குறாங்க. இது வந்து அவங்களா கொடுக்கறது. மற்ற டைமில் நம்ம என்ன பண்ணுறோம், நான் இப்போ தான் சாப்பிட்டு கையை கழுவிட்டு வந்தாலும் திருப்பி அங்கே ஒரு ஸ்வீட் சாப்பிட்டு இருந்தாங்கன்னா ஒரு ஸ்வீட் ஒரு பீஸை வாங்கி நான் அது எனக்கு தேவையில்லை, இது எக்ஸ்ட்ரா, அதுக்கு பேர் தான் ஆப்பிடைசர். ஸோ இதை வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா வாங்கி வாங்கி சாப்பிட்டுட்டே இருப்போம். இது சாப்பிட்றதுனால அதுக்கப்புறம் தான் நம்ம குண்டாகிறோமா ஒல்லியாகிறோமா அப்படிங்கிற பிரச்சனைகள்லாம் அதில் வருது. ரைட். இப்போது குண்டாகிறது அழகா ஒல்லியாக இருப்பது அழகா அப்படின்னா இந்த பசியில் வந்து இதை சொல்லுவோம். ஏன்னு கேட்டால் சில நடிகர்கள் நடிகைகள் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம எப்போவுமே அந்த தொழிலுக்கு ஏற்ற மாதிரி அந்த உடலை வந்து மெயின்டைன் பண்ணுன்றதுக்காக சாப்பிட்றதுல கலோரிஸை மெயின்டைன் பண்ணி சாப்பிடுவாங்க. இவ்வளோ தான் சாப்பிடணும், இவ்வளோ தான் இது பண்ணணும், லிக்விடாக தான் குடிக்கணும், இதுக்கு மேலே. ஏன்னா அவங்க டிசையர் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணி கண்ட்ரோல் பண்ணி தான் அவங்க கொண்டு வராங்க. அப் நமக்கும் அப்படி தான் ஆசைக்கு ஏற்ற மாதிரி நம்ம சாப்பிடலாம். ஆனால் சாப்பிட்றத வந்துட்டு அரை வயிறாக அரை வயிறாக சாப்பிட்ட சாப்பிட்டு வந்தோன்னா உண்மையிலே யாருமே வந்துட்டு மேக்சிமம் குண்டாலாம் ஆக மாட்டாங்க நிச்சயமாக. இப்போ இதில் இன்னொரு வகை இருக்காங்க, அனரெக்சிக். அப்படின்னா பசி வந்துட்டு அவங்களுக்கு இல்லவே இல்லை, அதாவது லாஸ் ஆஃப் ஆப்பிடைட். ஒரு ஃபுட்டை சாப்பிட்டுட்டு இருக்காங்கன்னா அவன் ஒரு சிலவங்க கேட்க கூட மாட்டாங்க, ஏதோ ஓ நல்லா ஒரு ஸ்மெல் வருதுப்பா, பா பியூட்டிஃபுல், ஏதாவது ஒரு வாய் கொடு அப்படின்னு அவங்க கேட்க மாட்டாங்க. அப்படி கேட்டாங்கன்னா அது வந்துட்டு இயற்கைன்னு சொல்லலாம். ஸோ இவங்க சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாலும் இவங்க சும்மாவே உட்காந்துருப்பாங்க. என்னடா இவங்க மூக்கு வேலை செய்தா, இல்லைன்னா இவங்களுக்கு கண்ணு வேலை செய்தா, இதை சாப்பிடணுன்னு உனக்கு ஆசையே வராதா அப்படின்னா நம்ம கேட்போம். கரெக்டு. ஆனால் சிலவங்களுக்கு கிடையாது, நீ எதுனா சாப்பிட்டுட்டே இருந்தாலும் அவன் கொடுக்கலனாலும் அவன், ஏன்னா அவங்களுக்கு நோ டிசைரும் இல்லை, நோ ஆப்பிடைட், ஆப்பிடைட்டும் இல்லை, சாப்பிடணுன்ற ஒரு ஒரு ஆவலும் இல்லை. அப்போது அவங்களுக்கு என்ன செய்யறது? அப்போ அது வந்துட்டு ப்ராப்ளம் தானே. ஸோ அந்த மாதிரி ஆட்கள் தான் எண்பு தோல் போர்த்த உடம்புன்னா வெறும் எலும்பும் அதுக்கு மேலே இருக்கிற தோலுமா வச்சுக்கிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரியான ஆட்கள் தான். ஒரு அளவுக்கு தான் நம்ம கண்ட்ரோல் பண்ணணுமே தவிர ஒன்றுமே இல்லாமல் சாப்பிடாமல் இருந்தால் உங்களுக்கு எந்த பாடியில் உள்ள இருக்கிற அத்தனை ஆர்கனுக்கும் நாம் வந்துட்டு பெட்ரோல் போடணும். அதுதான் சாப்பாடு. அந்த பெட்ரோல் போடலைன்னா ஒவ்வொரு ஆர்கனும் வேலை பண்ணாது. இதுக்கெல்லாம் ஒன்றோடு ஒன்று இணைந்து இப்படி செய்கிறது, இதை செஞ்சு அதை செய்வது. அந்த இணைப்புகளுக்கு நம்ம வந்துட்டு கொடுக்குற ஒரே ஒரு இது ரைட் டைமில் கொடுக்குற ஃபுட்டு தான். அந்த பசி வந்து காலை மாலை இரவு அப்படின்ற மூணு நேரத்துக்கு மாத்திரம் நம்ம ஃபாலோ பண்ணி சாப்பிட்டோம்னா அது வந்து நமக்கு பேலன்ஸ் ஆகிடும். அனரெக்சிக் பேஷண்ட்டுன்றவங்க என்ன பண்ணுறாங்க, வலுக்கட்டாயமாக அவங்களுக்கு ஆசையும் இருக்குது, சாப்பிடணுன்ற ஒரு எண்ணமும் இருக்குது, சாப்பாடும் கிடைக்குது, பணமும் இருக்குது. பட் இருந்தாலும் வேண்டாம், நான் இவ்வளோ தான் இருப்பேன், இவ்வளோ கிலோ தான் இருப்பேன்னு சொல்லிட்டு வலுக்கட்டாயமாக பண்ணி சின்ன வயிறு சின்ன ஹிப்பு அப்படிலாம் சொல்லி பண்ணும்பொழுது they are becoming anorexic state. இன்றைக்கி கல்லூரி மாணவிகள் எல்லாம் கூட இதை மாதிரி செஞ்சுட்டு ரொம்ப தன்னைத்தானே வருத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்படி வருத்தக்கூடாது. அது வந்து உன்னை நீயே வெறுக்கிறதுக்கு ஈக்குவல். அது ஒருத்தவங்களுக்கு ரெண்டு இட்லி போதுன்னா அவங்களுக்கு போதும், ஒருத்தவங்களுக்கு நாலு இட்லி போனால் நாலு இட்லி போதும். ஆனால் அதுக்கு கீழே வந்து அரை இட்லி போதும்னு சொல்லி நினைக்கிறது வந்து ஆபத்தான விஷயம். ஸோ எதுவுமே அளவுக்குள்ளே இருந்தால் பசியும் கூட அழகை தரும், பசியும் கூட நமக்கு ஒரு நல்ல ஹெல்த்தியான ஒரு நிலைமையை தரும். நன்றி, வணக்கம்.